உங்களின் ஒவ்வொரு தேவைக்கும் சுப்ரீம் கொண்டு வந்துள்ளது multipurpose plastic cupboards, shoe racks, kitchen cabinet மற்றும் குழந்தைகளுக்கான அலமாரிகள். Supreme furniture, truly stylish.
Senthil Balaji வழக்கில் விசாரணை முடிந்து முப்பத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்தனர். இதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜிக்கு கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கப்படவில்லை என்பதால் அவர் மீண்டும் அமைச்சராவார் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் வரும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான தீவிர பணியில் கட்சி தலைமை ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் த.வெ.க செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் மாநாடு தொடர்பாக மாவட்ட நிர்வாகிகள், அணித் தலைவர்களுடன் ஆலோசனை நடைபெற்றது. ஆந்திராவில் இந்த மாத தொடக்கத்தில் பலத்த மழை கொட்டி தீர்த்ததால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட நான்கு லட்சம் பேர் வங்கிக் கணக்கில் அறுநூற்று இரண்டு கோடி வெள்ள நிவாரண நிதி வழங்கப்பட்டது. இதில் அரசு சாதனை படைத்ததாக சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னணி மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் கடந்த ஒன்பதாம் தேதி ஊக்கமருந்து சோதனையில் பங்கேற்கவில்லை. இதனால் தேசிய ஊக்கமருந்து தடுப்பு முகமை அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சவுதி அரேபிய அரசுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததற்காக ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கு முப்பது ஆண்டு சிறை தண்டனை விதித்து சவுதி கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் லெபனானில் ஆயிரத்து அறுநூற்றுக்கும் மேற்பட்ட இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுமழை பொழிந்தன. இதில் ஐநூற்று அறுபதுக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்தனர். இந்நிலையில் லெபனான் நாட்டில் உள்ள இந்தியர்கள் உடனடியாக வெளியேறுமாறு இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. வங்கதேச அணியில் இடம் பிடித்து விளையாடி வரும் சீனியர் சுழற்பந்து வீச்சாளர் ஷகிப் அல் ஹசன் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். அடுத்த மாதம் வங்கதேசத்தில் நடைபெறும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான தொடருடன் அவர் ஓய்வு பெறுவதாக வங்கதேச கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது.